ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக சீனாவிற்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் முப்பத்தொன்று அன்று சீனாவின் தியான்ஜினில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சிமாநாட்டிற்காக தரையிறங்கிய போது அதிபர் ஜி ஜின்பிங் விரும்பிய புகழ்பெற்ற சொகுசு காரான ஹாங்கி எல் ஐந்து இல் அவர் பயணம் மேற்கொண்டார். ஹாங்கி பெரும்பாலான வாகனங்களை விட அதிக எடையை கொண்டுள்ளது. இது நீண்ட காலமாக சீனாவின் தேசிய பெருமையுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அதன் உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் வருகை தரும் பிரமுகர்களுக்காக மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரதமர் மோடிக்கு சீனாவில் தயாரிக்கப்பட்ட காரை வழங்குவதன் மூலம் பெய்ஜிங் மரியாதைக்குரிய அடையாளமாகவும் இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் வளர்ந்து வரும் நல்லுறவின் அடையாளமாகவும் அமைந்துள்ளது. ஹாங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு அரசுக்குச் சொந்தமான ஃபர்ஸ்ட் ஆட்டோமோட்டிவ் ஒர்க்ஸ் இந்த பிராண்டை சீன கம்யூனிஸ்ட் கட்சி உயரடுக்கின் அதிகாரப்பூர்வ காராக அறிமுகப்படுத்தியது. சாதாரண குடிமக்களுக்கோ அல்லது தனியார் வாங்குபவர்களுக்கோ ஒருபோதும் கிடைக்காது. அதன் முதன்மை மாடலான தனிப்பயன் கட்டமைக்கப்பட்ட ஹாங்கி எல் ஐந்து சீனாவில் இதுவரை தயாரிக்கப்பட்ட மிகவும் விலையுயர்ந்த வாகனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதன் விலை சுமார் எட்டு லட்சம் டாலர் ஆகும்.